கடந்த ஜனவரி 9ஆம் தேதி நம்முடைய மகன் ஆனந்தை வழியனுப்புவதற்காக காஞ்சாம்பரம் சென்றிருந்தேன். எனக்கு மிக அதிசயமாகவும் அதே நேரத்தில் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆண்கள் அழுததை நான் பார்த்ததில்லை. பெண்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கும் அழுவார்கள். ஆனால் அந்த இடத்திலே நம்முடைய ஆனந்த், முரசு ஆனந்த் பெட்டியிலே வைத்திருக்கும் போது பேசியவர்கள் எல்லாரும் கதறி கதறி அழுதார்கள். அது என்னை மிகவும் பாதித்தது. ஏனென்றால் எவ்வளவோ மக்களை விட்டு செல்ல இவனுக்கு எப்படி மனசு வந்தது? இதுதான் எனக்கு கேள்வி. இவ்வளவு பேர் அன்பும் ஆதரவுமாக இருக்கும்போது இவர்களையெல்லாம் விட்டு செல்வதற்கு எப்படி ஆனந்துக்கு மனது வந்தது? மெழுகுவர்த்தியைப் போல எரிந்து ஒளி கொடுத்து நம்மை விட்டு சென்றிருக்கின்ற ஆனந்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள். முதலாவதாக, ஆனந்துக்கு இந்த இடத்திலே நினைவேந்தல் கூட்டம் வைப்பதற்கு பீப்புள்ஸ் வாட்சிலே பணிபுரிந்த நம்முடைய சமம் குடிமக்கள் அமைப்பின் நிறுவனராக இருக்கின்ற வழக்கறிஞர் சீசை ராஜன் இந்த ஏற்பாடுகளை செய்திருந்த போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். முதலாவதாக பீப்புள்ஸ் வாட்சுக்கு சித்திரவதைக்கு எதிரான பிரச்சார பயணங்களை முன்னெடுத்து வைக்கும்போது என்னிடத்திலே ராஜன், ஹென்றி அண்ணா எல்லாரும் கேட்டிருந்தாங்க, ஒரு கலைக்குழு ஒன்று வேணும், அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மூலமாக சித்திரவதைக்கு எதிரான பிரச்சார பயணம் ஒன்று நடத்த வேண்டி இருக்கிறது. அதற்கு அக்கா நீங்கள் என்ன கலைக்குழுக்கள் இருந்தால், கலைஞர்கள் இருந்தால் எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள் என்று. எனக்கு முதலாவது ஞாபகம் வந்தது, நினைவில் வந்தது ஆனந்த் ஜாய். எப்போவுமே நான் சொல்லுவேன் ஆனந்த் ஜாயின்னு தான் எனக்கு எப்போ வரும். ஆனந்த் ஜாய் எல்லாம் இருக்காங்கல்ல, அப்படி தான் சொல்லுவேன். ஜாய் இப்போ நம்மோடு வந்திருக்கின்றார். முதலாவதாக ஐடியாஸில் வைத்து கலை பயிற்சிக்கான முதல் அடி எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது எல்லா கலைஞர்களும் தன்னோடு இருக்கின்ற அனைவரையும் கூட்டி சேர்த்து கொண்டு வந்தது ஆனந்த், முரசு ஆனந்த் தான். முதலாவது களரியிலே உருவாக்கப்பட்டு, எனக்கு தெரிந்த அளவில் சிறுவனாக இருக்கும்போது கலை அறிவுகள், கலை ஞானம் இருந்திருக்கலாம். ஆனால் நான் களரிக்குள்ளே காலடி எடுத்து வைத்து அங்குள்ள பணிகளை, பொறுப்புகளை நான் செய்த போது எனக்கு அறிமுகமானது செல்வி, ஆனந்த், ஜாய், சஜுராஜா இவர்கள் எல்லாரும். இவர்கள் எல்லாரும் களரியால் வளர்க்கப்பட்டு பின்பு புறா கலைக்குழு என்ற கலைக்குழுவோடு இணைந்து மறுபடியும் அவர்கள் People's Watch ஓடு இணைந்து சித்திரவதைக்கு எதிரான பிரச்சார பயணத்திலே 5 வருடங்கள் என்று நினைக்கிறேன். 5 வருடங்கள் தொடர்ந்து அந்த பயணங்களை மேற்கொண்டு நிறைய நாடகங்கள், பாடல்கள் எல்லாவற்றையும் நடத்தி தந்தார்கள். ஆனந்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு படைப்பாளி, ஒரு போராளி, போர்க்குணம் கொண்ட ஒரு ஆட்டக்கலைஞர். எனக்கு நல்லா பிடிக்கும், என் பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும். மகளுக்கு கல்லூரியிலே ஒரு நடனம் டான்ஸ் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது, அக்கா அனுப்புங்க, பிள்ளைகளை அனுப்புங்கள் என்று என் மகளின் கல்லூரி தோழிகளை அங்கு அழைத்து கற்றுக் கொடுத்த ஆனந்த் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் 5 நாட்கள் பயிற்சி கொடுத்து அனுப்பியவர். எதுவும் எந்த மறுபேச்சும் இல்லாமல் நடத்தி நிகழ்த்துவதற்கான உதவியை செய்தவர். இன்னொன்று, இந்த எல்லா விஷயங்களையும் கொண்டு முரசு என்ற கலைக்குழு ஆரம்பிப்பதற்கு இவர்களுக்கு ஊக்கம் கொடுத்தது பீப்புள்ஸ் வாட்சினுடைய தொடர் பயணம். அதோடு சிங்பேட் நெட்வொர்க் மும்பை வேர்ல்டு சோசியல் பாரத்தில் இவர்களை இணைத்தேன். மும்பை வரைக்கும் சென்று தங்களுடைய நாடக கலையையும் நடன கலைகளையும் நிகழ்த்தி வெற்றியோடு திரும்பி வந்தவர்கள். முரசு என்ற கலைக்குழுவை ஆரம்பித்து இப்போ வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் போது எல்லாரையும் தவிக்க விட்டுவிட்டு சென்று விட்டார் ஆனந்த். எனக்கு தெரியும், ஒரு சில நினைவுகள் எனக்கு உண்டு. ஆனந்த் தான் சிரிக்காமல் மற்றவர்களை சிரிக்க வைத்து கதை சொல்லுபவர். அது நிறைய பேருக்கு தெரியும். சிரிக்கவே மாட்டாப்புல, முகத்தில் லைட்டாக ஒரு அந்த புன்முறுவல், அந்த உதடு மட்டும் மேலே தூக்கும். ஆனால் நாங்கெல்லாம் கலகலான்னு சிரிச்சிட்டு இருப்போம். அப்படி கதைகளை பேசி, சிரிப்பான கதைகளை பேசி தான் சிரிக்காமல் அந்த கதையை முடிப்பவர் ஆனந்த். இந்த ஆனந்துடைய வாழ்க்கையிலே நிறைய முன்னேற்றங்கள் இருக்கின்றது. எனக்கு அங்கு அந்த அடக்க ஆராதனைக்கு சென்ற போதுதான் எனக்கு தெரியும், இத்தனை மக்களை சம்பாதித்து வைத்திருக்கின்றார். பொருள் சேர்த்தாரோ பணம் சேர்த்தாரோ, ஆனால் நிறைய நல்ல உள்ளங்களை சேர்த்து வைத்திருக்கின்றார். தனக்காக அழுவதற்காக, தன்னை நேசிப்பதற்காக நிறைய பேரை சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அங்கு பேசியவர்கள் எல்லாரும் பேசிய கருத்துக்களை பார்க்கும்போது பிள்ளைகளையும் செல்வியையும் அவர்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு கடைசியாக முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இனிமேல் செல்வி ஆனந்தின் மனைவி மற்றும் பிள்ளைகளை நாங்கள் பொறுப்பாக கவனித்துக் கொள்ளுவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் அந்த வாக்கு கொடுப்பதற்கு காரணமே ஆனந்துடைய பழக்க வழக்கங்களும் ஆனந்துடைய எல்லா நல்ல விஷயங்களும் தான். அதனால் எனக்கும் ஆனந்துடைய வாழ்க்கையிலே அவனுடைய முன்னேற்ற பாதையிலே எனக்கும் ஒரு சில பங்குகள் உண்டு. சிஸ்டர் கிளார் சொன்னது போல பிளேபேக் தேட்டர் அதை அறிமுகப்படுத்தி பிள்ளைகள் அனைவரையும், இந்த கலைஞர்கள் எல்லாரையும் சாந்தோமில் தான் முதல் பயிற்சி என்று நினைக்கிறேன். ஜாய்க்கு தெரியும், சாந்தோம் சென்டர் கன்னியாகுமரியிலே சாந்தோமிலே அவர்களை எல்லாரையும் இணைத்து கிளாரக்கா மூலமாக பயிற்சிகள் கொடுத்து அவர்கள் அந்த வழியிலேயும் முன்னேறி தன்னுடைய எந்த குறையுமே நிறைவாக எடுத்துக்கொண்டவர் ஆனந்த். கிரியேட்டிவிட்டி ஆனந்த்கிட்ட உண்டு. முழு படைப்பாளி, பாடல் எழுதுவதில், நாடகங்கள் உருவாக்குவதில் எல்லா விஷயங்களிலும் முன்னோடியாக இருந்த ஆனந்த் இப்போது நம்மிடம் இல்லை. ஆனால் நான் சொன்னது போல மெழுகுவர்த்தியாக எரிந்து எரிந்து ஒளியை கொடுத்து சென்றிருக்கின்ற நம்முடைய ஆனந்துக்கு வீர வணக்கம் சொல்லி, அவனுடைய குடும்பம் இதை தொடர்ந்து அனைவரும் வாழ்த்தியது போல செல்வியும் பிள்ளைகளும் இந்த கலை பயணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும், தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி மக்களுக்கு பயனுள்ள விதத்திலே வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து கூறி இந்த இடத்துல எனக்கு வாய்ப்பு தந்த இந்த அமைப்புக்கு, ராஜனுக்கு நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.